கணவன் வந்து ஒழுக்கத்துக்கு பொறுப்பாளர் என்று வருகிற நேரத்தில் வந்து எப்படியெல்லாம் அது வந்து செல்வாக்கு செலுத்தும். இதுல மிக பிரதானமான விஷயம் என்ன, நிறைய பேர் புரிஞ்சு கொள்ளாத விஷயம், நம்பிக்கை. இது வந்து ஒரு புதிய ஒரு ட்ரெண்ட், ட்ரஸ்ட் விளங்கிட்டா? அதனால ட்ரஸ்ட் இருந்தா போதும், எந்த இதுலயும் நம்ம என்ன செய்யலாம், அவங்கள விட்டுடலாம். இது வந்து ஒரு கெட்ட அடிப்படை, விளங்கிட்டா? இது வந்து இஸ்லாத்துக்கு முரணான பயோ உள்ள எரர், விளங்கிட்டா? இது வந்து அதுல உள்ள ஒரு மிஸ்டேக் தான் இது. என்ன ட்ரஸ்ட் இருக்குது. ஏன்னா நான் என்ன மனைவியை நம்புறேன், நான் என்ன கணவனை நம்புறேன். அதனால அவர் எங்க பப்புக்கு போனாலும் சரி, டான்ஸ் ஆடினாலும் சரி, குடிச்சாலும் சரி, இன்னொரு பெண்ணோட போனாலும் சரி, எனக்கு ட்ரஸ்ட், நம்பிக்கை. இது ஜாஹிலியத், விளங்கிட்டா? இதுதான் ஜாஹிலியத். அதே போல மனைவியை என்ன சொல்றேன்னா, ஏன்னா மனைவியை பொறுத்த வரைக்கும் நான் அவங்க ஃப்ரீடம் கொடுத்தீங்க. என்னடா ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து எனது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட, அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸோட, நான் அவங்கள அந்த ஜாகிலிய பாசையிலே சொல்றேன் இல்லைங்களா, பாய் ஃப்ரெண்ட்ஸோட அவங்க ஒரு ரிலேஷன்ல இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஒரு சப்ஜெக்ட். எனக்கு அவ வந்து நம்பிக்கைக்கு பாத்திரம். கண என்னைய தவிர வேற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, உள்வாங்கிக்கல மாட்டாங்க. லவ் வந்து எனக்கு மட்டும்தான், பெஷன் எனக்கு மட்டும்தான், இப்படி ஒரு ரெண்டு மூணு சொல்லி விளங்கிட்டா அந்த இது அதெல்லாம் நமக்கு மட்டும்தான். அந்த ட்ரஸ்ட் எங்க ரெண்டு பேருக்கு இல்லை. அதே போல எப்படி ஒரு ட்ரஸ்ட்டை பில்டு பண்றது அப்படின்றெல்லாம் சொல்லி ஒரு ஜாகிலியத்துக்கு ஒரு குஃபுரான, அதாவது என்னது, இஸ்லாமிய காணி ஜாகிலிய வேலி, சரியா, இப்படி போட்டு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து ட்ரஸ்ட்னு சொல்றாங்க. இதை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. மகள் எங்க படிக்கிறா அப்படின்னு கேட்டா என்ன சொல்றான், மகளை பொறுத்த வரைக்கும் என்ன, அவ எங்கேயும் போவா, நைட் ஒரு மணிக்கும் வருவா, ரெண்டு மணிக்கும் வருவா, ஏந்த மகள்ல எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்படியே மகளை சொல்லிடுறது, மகனே அப்படி சொல்லிடுறது. சில பெற்றோர்கள் வந்து சில டைம்ல உங்களோட புள்ள இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்படுது பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் ட்ரஸ்டோட வளர்த்திக்கிறேன், ரைட்டா? அந்த நம்பிக்கை எனக்கு அப்படியே இருக்கு. அவங்க எங்க இருந்தாலும் சரி, சாராய கடையில இருந்தாலும் சரி, நான் நம்ப மாட்டேன் அவங்க குடிச்சேன்னு சொல்லி என்ன செய்ய மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். போகலாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இருப்பாங்க, மோசமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, என்னது அதெல்லாம் அவங்க அவங்களோட என்ன அதாவது ஆட்டிடியூட் விளங்கிட்டா, அது அவர்களுடைய ஒரு இது, அதனால அது அவங்களோட போறது வாரது, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன மகள் எனக்கு நம்பிக்கை. நாங்கள் ஆயிரம் பேரோட பழகுறதுல முக்கியம். இது நீங்க இப்ப பாப்பீங்க புதுசா. இது இது வந்து எங்கிருந்து வருதுன்னா அந்த சினிமா உலகத்திலிருந்து, சினிமாவோட சம்பந்தப்பட்டதுல வருது. அது எங்கிருந்து வருதுன்னா அந்த வெஸ்டர்ன் பயோல இருந்து என்ன செய்து வருது. அவன் எப்படி இங்க கொண்டு வந்து சேர்க்கிறான்னு சொன்னா எல்லாம் அது அல்லாஹ் சொல்றானே, அத்தவாசௌ பிஹி அம்ஹும் கௌமுன் தாகூன். நபிமார்களை ஒரே விதமா எதிர்த்தாங்க, உங்கெல்லாம் ஒன்று கூடி பேசிக்கின்றாங்களான்னு கேட்கிறான் அல்லாஹ். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்த ஒரு மாதிரி தான், ரசூலுல்லாஹ்களை எதிர்த்த ஒரு மாதிரி தான். அத்தவாசௌ பிஹி என்றா அல்லாஹ் இதுல சொல்றானே வல்லாசிர்ல முஸ்லிம்களுக்கு வத்தவாசௌ பில் ஹக்னு, அது மாதிரி அத்தவாசௌ பிஹி, அவங்க இதை ஒருவருக்கு ஒருவர் உபதேசிச்சு கொண்டாங்களா. நான் ஃபர்ஸ்ட் பரம்பரை நான் இப்படித்தான் எதிர்ப்பேன், ரெண்டா பரம்பரை நீனு அப்படி எதிர், மூணா பரம்பரை நீ நீ அப்படி எதிர், அப்படி சொன்ன மாதிரி ஒரே விதமா என்ன செய்யறாங்க, நபிமார்களை எதிர்க்கிறார்களே இப்படியே அல்லாஹ் தஆலா அதை அதை விளங்கப்படுத்துறதுக்கு சொல்றான்.